உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine Tv நேயர்களே. திருக்கணித முறைப்படி sani peyarchi பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த sani peyarchi உங்க ராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். துடிப்பும் நேர்மையும் உள்ள துளாராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு sani peyarchi பலன்களை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த டைம் வரக்கூடிய sani peyarchi உண்மையிலேயே உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய sani peyarchi. ஃபஸ்ட்டு விஷயம், உங்கள் கடன்லாம் அடைஞ்சிரும், கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வுகள் கிடைச்சிடும், கவலைகள் மாறிடும். ஐந்து வருட கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு sani peyarchiயாக உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சி இரட்டிப்பாக கிடைக்கும், சந்தோஷங்கள் கொடுக்கும், லக்ஷ்மி அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடிய sani peyarchiயாக மாறுது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருப்பார். எதிரியை வீழ்த்தக்கூடிய ஒரு sani peyarchiயாக மாறுது. உங்ககிட்ட எதிரியே இல்லாமல் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றமும் சக்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு sani peyarchiயாக மாறுது. உங்களோட எதிரி யாருன்னு உலகத்துக்கு காட்டும், உங்களுக்கும் காட்டிடும். அப்போ நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். எதிரி தெரியாமல் இருந்தது இல்லையா, எதிரிகள்லாம் வெளியில் வந்து நான் தான் பண்ணேன்னு சொல்லி மாட்டிக்குவாங்க. இல்லை அவங்களுக்கான தண்டனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு sani peyarchiயாக அது அமையும். உங்களை எதுக்கிறவங்க அவங்க சைலண்ட் ஆடுவாங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டே போயிட்டுருப்பீங்க. புரியுதுங்களா? உங்களோட வளர்ச்சியை இனி யாராலையும் தடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலையும் தடுத்து நிறுத்த முடியவே முடியாது. அந்த அளவுக்கு கொடுக்குறார். அள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் வாழ்நாளில் பத்து வருஷத்துக்கு தேவைப்படுது. அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டு வச்சுக்கிட்டீங்களா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா நீ உங்களுக்கு தான் லாஸ் கிடைக்கும். நான் சொல்கிறது புரியும்னு நம்புகிறேன். இந்த அதாவது இந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் என்ன சம்பாதிச்சு சேர்த்து தரீங்களோ அதுதான் அடுத்த பத்து வருஷத்துக்கு உங்களை வழி நடத்தும். அப்போ இந்த நல்ல காலத்தை சரியாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள், ஃபுல்லாக பூந்து விளையாடுங்க. கண்டிப்பாக ஒரு நிலையான ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், சந்தோஷமான நிகழ்வு நடக்கும். எதிர்பார்த்து காத்துருங்க. சொந்தமாக தொழில் பண்ணுற உங்கள் தொழிலில் நீங்கள் தான் ராஜா. தன்னால் எப்படின்னு தெரியல, இனிமே நீங்கள் தான் ராஜா. நீங்கள் வச்சது தான் சட்டம். உங்கள் தொழில் அபிவிருத்திகரமான வளர்ச்சிகள் கொடுக்கும். லோன் ஏதாவது எதிர்பார்த்தீங்களா ஈஸியாக கிடைக்கும். கடன் நிவர்த்தி ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடன் நிவர்த்தி ஆகும். லாபகரமான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் படி லாபகரமாக மாறும். நீங்கள் எதை தொட்டாலும் அது இரண்டு மடங்கு லாபமாக கிடைக்கும். அந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சி அது அமைகிறது. பயன்படுத்திக்கோங்க. உங்கள் தொழிலை விரிவுபடுத்திக்கோங்க. உங்கள் கனவுகளை நிஜமாக்கிக்கோங்க. கடவுளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. வெற்றிகள் கிடைக்கும், பிரச்சனைகள் தீரும், சந்தோஷங்கள் அதிகரிக்கும். அந்த அளவுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சி. அப்போ பல பிரச்சனைகளுக்கும் பல அவமானங்களுக்கும் தீனி போடுற சனி பெயர்ச்சி இது இந்த சனி பெயர்ச்சி. யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பார்த்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அத்தனை பேர்த்துக்கும் முகத்திலையும் கரியை பூசுகிற சனி பெயர்ச்சின்னு வச்சுக்கலாம். நீங்கள் பண்ண உழைப்புக்கு, நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு சந்தோஷம் கொடுக்குற சனி பெயர்ச்சி. அதனால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பயங்கரமான வளர்ச்சி இருக்குது. அதை சரியாக திட்டமிடுங்க, சேமிங்க. தயவு செஞ்சு பணத்தை சேமிங்க, சேமிங்க, சேமிங்க. அந்த ரெண்டரை வருஷம் சம்பாதிக்கிற பணம் தான் அடுத்த பத்து வருஷத்துக்கு தேவை. சேமிக்க பழகிக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். மொதல் பாயிண்ட் வச்சுக்கோங்க. வேலைக்கு செல்கிற நண்பர்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் உண்டு, ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நிறையா வருமானம் வரும். நீங்கள் எதை தொட்டாலும் அதில் லாபகரமாக வரும். அதிர்ஷ்டம் உண்டு. லாட்ரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் உள்ளே பூந்து வாங்குங்க, கண்டிப்பாக நன்மையாகும். குடும்பத்தில் விருந்து விசேஷங்கள் பண்ணுவீங்க, ஒரு பெரிய வளர்ச்சிகள் கொடுக்கும். சொந்தங்கள் எல்லாம் ஒன்று கூடி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். நல்லதுகள் நடக்கும். தாம் தூம்னு செலவு பண்ணாதீங்க, சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். குடும்ப நபர்கிட்ட ஆலோசனை கேட்டு செலவு பண்ணுங்கள், அளவாக செலவு பண்ணுங்கள். குருவை ஒருத்தரை பக்கத்தில் வச்சுக்கோங்க. அவர் ஆலோசனைப்படி நீங்கள் வழி நடத்திக்கிட்டே வாங்க, ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கான டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் உங்கள் வேவ் லென்த் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் உங்கள் இவ்வளோ காலம் உங்களுக்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ அதெல்லாம் ஓப்பன் ஆகி கொடுத்துரும். எல்லாமே நல்லதுகள் நடக்கும். நல்ல விஷயத்தை தேடி தேடி போங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு கூண்டை விட்டு உடச்சிட்டு வெளியே வரீங்க, ஒரு சுதந்திர பறையாக வரீங்க, பெரிய ஒரு அல்ல அள்ள போகிறீங்க. அந்த ரெண்டு வருஷம் ஜாக்கிரதையாக அள்ளுங்க, பாதுகாப்பாக அள்ளுங்க, சிக்கனமாக அள்ளுங்க. அதாவது அள்ளுறதை அள்ளிக்கோங்க, சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். செலவு பண்ணுறதை குறைச்சிட்டிங்களா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. செலவை குறைச்சே ஆகணும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய நேரம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கல்யாணம் குடும்பத்தில் நடக்கும், குடும்பத்தில் குடு குழந்தை பாக்கியங்கள் வரும். அத்தனை மகிழ்ச்சியான நிகழ்வுகளும் இந்த ரெண்டு வருஷத்தில் நடக்கும். தயாராகிக்கோங்க. எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியான விஷயம் நடந்தாலும் செலவு பண்ணுறது கொஞ்சம் கையை பிடிச்சிக்கிட்டு செலவு பண்ணுங்க, கையை விட்டுட்டு செலவு பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு வரும் வருமானம், புரியுதா? இவ்வளோ அள்ளலாம். செலவு பண்ணுறது கொஞ்சமாக செலவு பண்ணுங்கள். நிறைய பேர் பேசுவான், கஞ்சத்தனமாக இருக்கிறான், அவன் வர வருமானத்தை இவனே வச்சுக்க பார்க்குறான், இன்னும் அவ்வளோ பணம் வருது செலவு பண்ணலாமேன்னு சொல்கிறது சொல்கிறாங்க. அடுத்த பத்து வருஷம் வர பிரச்சனையை சமாளிக்க தான் நான் சேர்த்துறேங்கிறது உங்கள் மனசில் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? அப்போ கொஞ்சம் சேமிப்பை அதிகம் பண்ணிக்கோங்க. பத்து வருஷத்துக்கு இந்த ரெண்டரை வருஷம் தான் ஆண்டவன் கொடுக்குறாரு. இதை புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு, புரியுதுங்களா? இப்போ வர ரெண்டரை வருஷம் உங்களுக்கு நல்லது தராருன்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு ப்ராப்ளத்தை கொடுக்குறாருன்னு அர்த்தம். அப்போ இந்த வர வருமானத்தை வச்சு தான் அடுத்த பத்து வருஷத்தை நீங்கள் ரன் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி உங்களை திட்டமிடல் வைங்க.
புரியுங்களா? இந்த ரெண்டரை வருஷம், அடுத்து ஏழரை வருஷம், மொத்தம் பத்து வருஷம். அப்போ நீங்கள் இப்போ போடுற கணக்கு பத்து வருஷத்துக்கான பிளான் அப்படிங்கிறத போட்டு பண்ணுங்கள். அப்படி ஒரு மைண்ட் செட்டோட உட்காருங்க. அப்போ தான் உங்களால் வெளியே வர முடியும். புரியுதுங்களா? ஓகே, நல்லது வந்துருச்சுப்பா, அதிர்ஷ்டம் தான்ப்பா, கொட்டோ ஓட்டுன்னு கொட்டுது போதுப்பா, பிரச்சனையே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்துட்டு வர்ற பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டு ஊதாரித்தனமாக இருந்துட்டு போனீங்களா, ஒரு பிரயோஜனமும் இல்லை. புரியுதுங்களா? நல்லது நிறையா வரும், தக்க வச்சுக்கோங்க. குடும்பத்தாருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குறிப்பாக பெண்கள், வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவங்களோட ஆசைகளை நிறைவேற்றுங்க. ஆயா அதுக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, இல்லைம்மா இப்போ ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்னு உட்காந்து குடும்பத்தோடு உட்காந்து டிஸ்கஷன் பண்ணி கொஞ்சம் குறைச்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய வளர்ச்சி வரும், ஒரு நல்லதுகள் நடக்கும். அந்த நாலாயிரத்து மூவாயிரத்து ஐநூறுரூவா அடுத்த அடுத்த மாதத்தில் பண்ணுங்கள். ரொம்ப கஞ்சத்தனம் வேணாம், ஓரளவுக்கு. நான் வந்து ரொம்ப இது பண்ண வேணாம், ஓரளவுக்கு பண்ணுங்கள். தேவையில்லாத செலவெல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த செலவு இப்போ தேவையில்லை அப்படின்னு அவாய்ட் பண்ணிவிடுங்க. புரியுதுங்களா? சேமிக்க கற்றுக்கோங்க. அதாவது நீங்கள் இப்போ இந்த ரெண்டரை வருஷத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன்னா, நாற்பது பர்சன்ட் தான் நீங்கள் செலவு பண்ணணும், அறுபது பர்சன்ட் சேமிக்கணும். இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அசால்ட்டாக ஒரு அஞ்சு கோடி ரூபாய் சம்பாரித்து வைக்கலாம் உங்கள் அடுத்த இதுக்கு. புரியுதா? அசால்ட்டாக அஞ்சு கோடி ரூபா உங்களால் மீதி பண்ண முடியும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவங்களோட இதுக்கு. எனக்கு கோடின்னா என்ன தெரியாது, நான் உழைச்சதில் ஒரு கோடி ரூபா உங்களால் மீதி பண்ண முடியும். நான் சொல்கிற அந்த ரெண்டரை வருஷம் மட்டும் பார்த்துங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும். நீங்கள் வேணால் கூட்டி கழிச்சு பாருங்கள், உங்கள் டேலியை உங்கள் அக்கௌண்ட்டில் பாருங்கள், எவ்வளோ பணம் வந்துச்சு, எவ்வளோ செலவு பண்ணுது பார்த்தீங்களா. இந்த இடத்துல ஒரு கோடி ரூபா வரும். நீங்கள் சாதாரண ஆளாக இருந்தால் கூட இந்த ரெண்டரை வருஷத்தில் இந்த பக்கம் இல்லை ஓரளவுக்கு ஜென்யூனாக இருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு கோடி ரூபா வரும். இல்லை நல்லா வசதிப்பா, நான் எனக்கெல்லாம் டர்ன் ஓவரே இருபது கோடி முப்பது கோடினா நல்லா நூறு கோடி ரூபா லாபம் பண்ணலாம். எனக்கு ஏற்கனவே நூறு கோடிக்குன்னா ஆயிரம் கோடி ரூபா எடுத்து வைக்கலாம். பிளான் பண்ணிக்கோங்க, உங்கள் கையில் தான் இருக்குது. நாற்பது பர்சன்ட் தான் செலவு பண்ணணும். நூறுரூபா வந்தால் அறுபது ரூபா தூக்கி பேங்கில் போட்டுடணும். மிச்சம் நாற்பது ரூபாய் வச்சு தான் குடும்பம் நடத்தணும். அப்படி பிளான் பண்ணி பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அதே போல் நிறைய வாய்ப்புகள் வரும், வெளிநாட்டில் நிறைய தொடர்புகள் வரும், நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் வரும். அதெல்லாம் செயல் செயல்படுத்துங்க. பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் சக்ஸஸாக பண்ணுவீங்க. இறைவன் உங்களுக்கு துணையாக இருக்கிறாரு. உங்களை நிறையா பேர் நம்பி வராங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. புரியுதுங்களா? உங்களால் அது முடியும், நல்லது நடக்கும். ஒரு பெரிய டீமாக இணைஞ்சு பெரிய பணம் சம்பாதிக்க போகிறீங்க. கவனமாக இருந்துக்கோங்க செலவு பண்ணுறதில்ல. புரியுதுங்களா? இல்லீகலாக எந்த ஒரு விஷயத்திலும் பண்ணால் உடனே மாட்டிக்கிங்க, உங்களுக்கு அது பண்ண தெரியாது. அதனால் தயவு செஞ்சு அந்த விஷயத்துக்குள்ளே போகாமல் நேர்மை நியாயம் அதில்குள்ளே போயிட்டீங்களா உங்களை ஜெயிக்க யாராலையும் முடியாது. மீண்டும் பழைய ஆளாக வருவீங்க, பழைய சேதுபதியாக வருவீங்க, பழைய பாஷாவாக வருவீங்க. அப்படி இந்த மாதிரி சொல்லிக்கலாம். அதனால் அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குங்க உங்களுக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அவ்வளோ தூரம் வேணாம், ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க அந்த மாதிரி மாறிடுவீங்க. அந்த வளர்ச்சி அஞ்சு வருஷம் கூட வேணாம், ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருந்துச்சு, அந்த செல்வாக்கு மீண்டும் வருது. அப்போ புரிஞ்சுக்கோங்க. பணம் அப்போ எவ்வளோ பணம் வந்துச்சு, ஆனால் நீங்கள் எவ்வளோ வீண் செலவு எவ்வளோ பண்ணிக்கிட்டீங்க அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சிக்கனத்தை கடைபிடிங்க, நல்லா இருக்கலாம். அதுதான் நான் இப்போ டிப்ஸ் கொடுக்குறது.
நாற்பது செலவு பண்ணுங்கள், அறுபது மீதி பண்ணுங்கள், லைஃப் வேறு மாதிரி கொண்டு போயிடும். புரிஞ்சுக்கோங்க. கலைத்துறை சினிமா துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போது ஒரு பெரிய வாய்ப்பு வருது. கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் போய் நின்னாவே அது வெற்றி தான். புரியுதுங்களா? அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்துருச்சு. அதை நீங்கள் கரெக்டாக பிடிச்சி லாபகரமாக மாற்ற வேண்டிய மார்க்கெட்டிங் உங்ககிட்ட இருக்குது. உங்களோட திறமை என்னங்கிறது உங்கள் கண்ணு முன்னாடி க சொல்லிட்டேன். இனிமேல் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தொட்டால் அது பெரிய லெவலில் வரும். இது வரைக்கும் எதுவுமே இல்லைன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிமாக எடுங்க, அந்த படத்தை பார்த்துட்டு பெரிய பட்ஜெட் வரும் பாருங்கள். சின்ன நாடகத்தில் சின்னதாக இருந்தால் கூட உங்கள் கேரக்டர் பெருசாக மாதிரி நீங்கள் ஒரு கதாநாயகன் கதாநாயகிக்கு ஈக்குவலாக வந்துடுவீங்க. அந்தளவுக்கு உங்களை பேசப்படுறோம். அந்தளவுக்கு நல்லது நடக்கும். எதிர்பார்த்து காத்துருங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. நன்மை அதிகம் நடக்கும். கவலைகள் விடுங்க. சந்தோஷம் பிறக்கும். கன்னிப்பெண் கன்னி பசங்களுக்கு கல்யாணம் சிறப்பாக நடக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. செலவு குறைச்சிக்கோங்க. நாற்பது பர்சன்ட் செலவு பண்ணுங்க, அறுபது பர்சன்ட் எடுத்து மீதி பண்ணி வைங்க. நகையாக பையனுங்க இல்லை சொத்தாக மாற்றி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒன்று மாற்றி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓகேவா? கல்யாண செலவில் நான் அறுபது பர்சன்ட் தூக்கி சொத்தாக வாங்கிக்கோங்க, இல்லை நகையாக வாங்கிக்கோங்க. வேலை முடிஞ்சது. புரியுதுங்களா? அதை பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும். மாணவ மாணவிக்கு நல்ல மார்க் வரும். நல்ல பிரச்சனைகள் இல்லை. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். நல்ல காலேஜ் வரும். ஒரு பெரிய கனவு நிஜமாகும். சந்தோஷம் வரும். நீங்கள் என்ன காலேஜ் எதிர்பார்க்கலையும் அதில் ஐஐடி போகலாம், நீட்டு பாஸ் பண்ணிடலாம், டாக்டர் ஆகலாம். எந்த கவலையும் தேவையில்ல. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கவலைப்படாதீங்க. இல்லத்தரசிகளுக்கு உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. க தயவு செஞ்சு சிக்கனத்தை கடைபிடிங்க. சிக்கனத்தை கடைபிடிச்சிங்கன்னா நல்லதுகள் நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் வரும். தம்பதிக்குள்ள ஒற்றுமை அதிகமாகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாத ஃபேமிலியில் குழந்தை பாக்கியம் வரும். மகிழ்ச்சிகள் இரட்டிப்பாக இருக்கும். குடும்ப வளர்ச்சிகள் கொடுக்கும். நல்லதுகள் அதிகம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. சிக்கனத்தை கடைபிடிங்க. கணவரும் நீங்களும் உட்காந்து வீட்டில் குழந்தைங்களோட உட்காந்து பேசி, இங்கே பாருப்பா, நம்ம நூறுரூவா சம்பாதிச்சா நாற்பது ரூபா தான் செலவு பண்ணணும், அறுபது ரூபா மீதி பண்ணி வைக்கணும், வேறு வழி இல்லை, அதை நம்ம பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்னு குழந்தைங்கள்லாம் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணி மீதி பண்ணி பழக்கத்தை உருவாக்குங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் வரும். இந்த அதிர்ஷ்ட சனி பகவானை கண்டிப்பாக நீங்கள் தக்க வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இந்த பழக்கம் இப்போ அந்த ரெண்டரை வருஷம் கற்றுக்கிட்டீங்களா, அடுத்த ஏழரை வருஷத்துக்கு வர கஷ்டத்தை நீங்கள் உங்களால் சமாளிச்சிக்க முடியும். அதுக்கு அடுத்து உங்களுக்கு அஞ்சு வருஷம் யோகம். புரியுங்களா? நமக்கு இறைவன் அப்படி தான் கொடுத்துட்ருக்கான். நாம் தான் அப்படியே போயிட்டே இருக்கிறோம். ரெண்டரை வந்தால் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படுறோம். அப்படி வேண்டாம். இப்படி இப்படி நேக்காக கொண்டு போயிட்டோமோ ஓரளவுக்கு தப்பிச்சுட்டு வந்துடலாம். இந்த பழக்கத்தை கொண்டாந்துருங்க, கண்டிப்பாக தப்பிச்சுங்க, நல்லதுகள் நடக்கும். புரியுதுங்களா? கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உறவினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சொத்து வாங்கி போடுங்க, நிலம் வாங்கி போடுங்க, வீடு கட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு வருது. இறைவன் உங்களுக்கு துணை புரிகிறார். கன்ஃபார்மாக கிரகப்பிரவேசத்தை கூப்பிடுங்க. வாய்ப்பு இருந்தால் வந்து கலந்துக்கிறேன். சந்தோஷம். மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் இருக்கும். வேலைக்கு செல்லும் சகோதரருக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ப்ரொமோஷன் கேளுங்க, கிடைக்கும். சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற ஐடியா இருக்குது, அதை கண்டிப்பாக ஆரம்பிச்சிருங்க, நல்லதுகள் நடக்கும்.
ஒரு பார்ட்னரை உருவாக்குங்க. அதன் மூலிமா நல்லதுகள் நடக்கும். உங்களை நம்பி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதை சரியாக பயன்படுத்தி புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கிடைக்கும். ஒரு பெரிய வருமானம் வரக்கூடிய ஐடியா உங்ககிட்ட இருக்குது. அதை கண்டிப்பாக தைரியமாக சொல்லுங்கள். அதன் மூலிமா நல்லது நடக்கும். குடும்ப வளர்ச்சி அடையும். குடும்பத்தார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தயாராகிறாங்க. குடும்பத்தார்கிட்ட பேசுங்க, நல்லதுகள் நடக்கும். இந்த அதிர்ஷ்ட சனி பகவானை செல்லக்கூடிய ஒரு முக்கியமான கோயில்னா மகாலட்சுமி கோயில் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக மகாலட்சுமியோட அருளால் நல்லதுகள் நிச்சயம் நடக்கும். திருக்கணித முறைப்படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவிலில் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், மேற்கு நோக்கி இருக்கிற ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் முன்னாடி சனி பெயர்ச்சி மகா ஹோமம் நடைபெறுகிறது. வாய்ப்புள்ளவங்க அந்த யாகத்தில் கலந்துக்கோங்க. நிச்சயமாக நற்பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இந்த ராசிக்காரருக்கு சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் பூஜை செய்த ஆஞ்சநேயர் மூலிகை தாயத்துகள் கொடுக்குறோம். ஆஞ்சநேயரோட பாதத்தில் வச்சு தான் பூஜையை பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த தாயத்தை அணிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா அவர் அந்த தாயத்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வாங்க. இதுக்கான கட்டணம் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு தாயத்தெல்லாம் வேண்டாம், சங்கல்பம் மட்டும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களா நீங்கள் சங்கல்பம் மட்டும் பண்ணிக்கலாம். அதுக்கு குறைவான கட்டணம் தான் நாங்கள் பண்ணுறோம். இல்லைங்க என்கிட்ட கட்டணமே இல்லை, நான் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் சத்தியமாக வாங்க, நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அனைவரும் போங்க. வந்து ஆலயத்தில் வந்து இந்த யாகத்தில் அனைவரும் கலந்துக்கோங்க. கலந்துக்கிறதுக்கு அனுமதி ஃப்ரீ, எந்த ஒரு கட்டணமும் இல்லை. வரவங்க அனைவருக்குமே அன்னதானம் நடக்குது. மிக பிரம்மாண்டமான ஒரு அன்னதானம் நடக்குது. சனி பகவான்னாவே எங்களோட வழக்கமான ஒரு விஷயம் வச்சுருக்கோம். சனி பகவானுக்கு பிடிச்ச ஒரு உணவுன்னா புளி சாதம். அது அது அதில் ஒரு தன்மை இருக்குது. அது வந்து திருநள்ளாறு போகிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், சனீஸ்வர பகவான் புளி சாதத்தில் ஒரு விஷயம் வச்சுருக்காரு அப்படின்ட்டு. அதை நாங்கள் தானமாக தரோம். அதே போல் தயிர் சாதம், சனி பகவானுக்கு தயிர் சாதம் அன்னதானம் கொடுத்துட்டீங்க, அந்த மிளகும் நல்லெண்ணெயில் தாளிக்கணும். அதுவும் நல்லெண்ணெயை விட தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். அது அது ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்கள் அதை வாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், ஓகேவா? அவருக்கு படைச்சிட்டு அதே போல் வர பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயங்கள் கொடுத்துருவோம். வர எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர்த்துக்கும் கயிறு கொடுத்துருவோம். சனி பகவானோட கயிறு நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். வரவங்க அத்தனை பேர்த்துக்குமே கயிறு நாங்கள் கொடுத்துறோம், ஓகேங்களா? அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு மூலிகை தாயத்துக்கு சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஒரு விண்ணப்பம் வச்சுருக்கோம். பணம் கட்டுறவங்களுக்கு அந்த முறையில் நீங்கள் நேராக கோயிலுக்கு வரணும். கோயிலுக்கு வாங்க, நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கோயிலில் ஒரு சில மூலிகைகள் தரோம், யாகத்தில் போட்டு யாகத்தில் உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாம். அந்த வாய்ப்பு நான் உங்களுக்கு தரோம். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் நடக்குங்கிறத நான் சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் திருக்கோயிலுக்கு வந்து பாருங்கள். நம்மளோட மகாலட்சுமி பதினாறு லட்சுமி இருக்காங்க. அவங்கக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க அருளால் உங்களுக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்கணும்னு நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். divine Tv சப்ஸ்கிரைபுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸு இப்போ நான் சொல்லக்கூடியது. இப்போ வருகிற சனிப்பெயர்ச்சி வரைக்கும் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த ஸ்ரீ டிவைன் டிவியில் வர வீடியோஸ்களை பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு எட்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால், அது கட்டாயம் இல்லை, விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் நீங்கள் எட்டு பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. இருபத்தொம்போதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் அதை விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எத்தனை வீடியோ வருதோ அத்தனை வீடியோவையும் ஃபுல்லாக நீங்கள் ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம திருக்கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட திருக்கோவிலில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மகா யாகத்தில் நாங்கள் மூலிகை தாயத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணுறோம், ஆஞ்சநேயருக்கு பாதத்தில் வச்சு. ஓகேவா? இந்த மூலிகை தாயத்தை வந்து ஒரு எட்டு பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஓகேவா? ஒரு எட்டு நபர்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஏன்னா சனி பெயர்ச்சினா சனி பகவான் எட்டு எட்டு பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். இதில் வரோம், இதில் எனக்கு மெசேஜ் பண்ணுறவங்கள உங்கள் பேர் உங்கள் செல் நம்பரோட நாங்கள் சீட் எழுதி வச்சுருவோம். நீங்கள் கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்தோன்னே உங்கள் பேர் உங்கள் செல் நம்பர் எழுதி நீங்களே சீட் எழுதி போட்டுருங்க. உங்கள் குடும்பத்தில் வர ஒரு குழந்தையை கூப்பிட்டு ஒரு எட்டு சீட்டு எடுக்கலாம். அந்த எட்டு சீட்டில் யாருக்கு வருதோ அவங்களுக்கு நாங்கள் கிஃப்டாக இந்த மூலிகை தாயத்தை கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு முதல் கிஃப்டாக இது இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். சனி பகவான்லேருந்தே நான் தொடங்குறேன். முதல் விஷயம் சனி பகவானே இருந்தே கொடுக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் வீட்டில் கும்பராசி, மீனராசி, மேஷம், சிம்மம் இந்த நாலு ராசியில் யாரோ ஒருத்தர் இருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க மட்டும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்காக தான் அது கொடுக்குறோம். அந்த தாயத்து அவங்க அவங்க பயன்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். ஓ, சனி பகவான் மற்றவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசங்கிறது புரிஞ்சிக்க முடியும் அந்த கட்டுறதுனால. சரிங்களா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்தி சனீஸ்வர பகவானோட பேரருளை பெற்றுக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ டிவைன் டிவியோட முதல் கிஃப்டாக கிவ்அவேவாக இதை நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு. ஒரு எட்டு ஃபேமிலிக்கு இந்த விஷயம் போ சேரணுங்கிறது என்னோட ஆசை. கட்டாயம் கோயிலுக்கு வரணும், பார்சல் இல்லை, அதை தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகேவா? ஓகேவா? நான் ரூல்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு டைம் ரிவர்ஸ் கூட போய் விட்டு வந்து கூட பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ இப்போ பார்க்குற வீடியோவிலேருந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை வீடியோவையும் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஒரு எட்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு எட்டு பேர்த்துக்கு, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாருக்குனாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்கள் ஃபேமிலியில் இந்த நாலு ராசி ஒன்று ஒன்று ஒரு ராசி உங்கள் ஃபேமிலியில் இருந்தால் மட்டும் இந்த வேலையை செய்யுங்க. ஓகேவா? ஏன்னா divine Tv நேயர்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இனிமேல் ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக மகாலட்சுமியோட பேரருளால் அனைவருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஆஞ்சநேயரோட மூலிகை தாயத்து கிடைக்கும். பகவான் உங்களுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கார். தைரியமாக மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லது நடக்கும்.
ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.